சனிக்கிழமை ஆட்டு சந்தை. காலையில் 3 மணிக்கெல்லாம் சந்தை, விடிய காலம் 3 மணிக்கெல்லாம் சந்தை ஆக்டிவ் ஆயிரும். ஏன்னா வெள்ளிக்கிழமை மத்தியானமே சந்தை தொடங்கிடுது. நேற்று வந்து வெள்ளிக்கிழமை வந்து 10 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிட்டு அப்படின்னாங்க காலையில். அதனால வெளியூர்காரங்க வர்றதா இருந்தால், வெள்ளிக்கிழமை வர்றதா இருந்தால் காலையிலே 10 மணிக்கெல்லாம் வந்துருங்க. சனிக்கிழமை வர்றதா இருந்தால், வளர்ப்புக்கு குட்டி வாங்குறதா இருந்தால் விடிய காலம் 5 மணிக்கெல்லாம் சந்தைக்குள்ளே இருக்கிறப்ப பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நேரடியாக நீங்கள் குட்டிகள் வாங்க முடியும். இல்லைன்னா குட்டிகள் கை மாறி போய்கிட்டே இருக்கும், விலை கூடிரும். அதனால் குட்டிகள் வாங்குறதா இருந்தால் நேரத்தோடு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வாங்குறதுக்கு. வழக்கம் போல் சந்தையோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊர். கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர். மதுரை வழியாக வர்றதா இருந்தால் எல்லா ஊருக்கும் நம்ம மதுரை தான் ஜங்ஷன். மதுரையிலிருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து எட்டயபுரம் 14 கிலோமீட்டர் தான். உள்ள பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வந்து சந்தை இருக்குது. தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நல்ல சந்தை, 2 நாள் சந்தை. சந்தை வாங்க, நல்லா இருக்கும். ஒரிஜினல் நாட்டாடுகள், கொடியாடுகள் எல்லாமே வரும். மூணு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சுது?
வியாபாரி அந்த வரேன்.
வியாபாரி வராரா?
நான் போய் வண்டி விட்டு வரணும்னு அது வாங்கிட்டேன்.
ஆ சரி. மூணு நல்ல நல்ல ஆடா பார்த்து பறக்கியிருக்காங்க. ஒரு காது வந்து மூலி. சிலர் வந்து ராசிக்காகவே வாங்குவாங்க அந்த மூலிக்காவை. முருகன் ஹாய் பிரதர், நான் திண்டிவனம். வணக்கம் முருகன். வணக்கம் முருகன். நல்ல உயரமான கொடியாடை காட்டுங்க. இப்போதான் உள்ள வந்திருக்கேன், உங்களுக்காக தேடி பிடிச்சி காட்டிடுறேன். சூப்பரா இருக்கு. வாங்க வியாபாரி, என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணு
28,500.
28,500. நம்ம வியாபாரி தான். ம் ஆமா 30 தான். என்ன விலைக்கு முடிஞ்சது?
1300ண்ணே.
1300. பால்குடி குட்டி, கெடா கொட்டை குட்டியா? என்ன புருவி வாங்கிட்டீங்க?
வாங்க, விருப்பப்பட்டு தான் ஆனது. குட்டி வாங்கணும்னு வந்தது, சரி, வாங்கிடணும்னு வாங்கிடுறேன்.
விருப்பப்பட்டுன்னா சரி. புருவன்னா இது பால் போடணுமே.
பால் போட்டு வளர்க்கத்தானே.
ஏன் பால்? மாடு இருக்கா ஆடு இருக்கா?
மாடு இருக்குண்ணே.
மாடு இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க?
2000 ரூபா சொன்னாங்கண்ணே.
200 ரூபா தான் குறைக்க முடிஞ்சுதா?
2000 1300.
1700 ரூபா குறைச்சிருக்கீங்க. ஓகே ஓகே சரி. எந்த ஊர்னே போகுது?
ஆண்டரை மட்டும்.
வாண்டரமட்டி, கோயில்பட்டி. ம் ரைட் ரைட்.
சக்திவேல், சக்திவேல் வணக்கம். சக்திவேல் பாபநாசம். வேற சீனிவாசன், சீனிவாசன் மீனா. ஆமா, எடுத்தாச்சு. சந்தையில வந்து குட்டியை வாங்கிட்டு வெளியூர் போகணும்னு கவலைப்படாதீங்க. பக்கத்திலே இவங்கெல்லாம் இருக்காங்க. ஆட்டோ இங்க இருந்து 200 கிலோமீட்டர்னாலும் டிராவல் அழகா அடிக்கலாம். சென்னைனாலும் போயிடும். ஆமா, பார்த்துவாங்க. அதனால வண்டிகள் வந்து அவைலபிள் தான், வாசல்லே இருப்பாங்க. உள்ளூர் வெளியூர் அழகா நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். வெளியூர்ல இருந்து ஆட்டோ கூட்டுறாதீங்க, உள்ளூர்ல உள்ள நபர்களை பயன்படுத்துங்க. சக்திவேல் பாபநாசம் வணக்கம். சக்திவேல். சீனிவாசன் மீனா வணக்கம், குட் மார்னிங். லைவ்ல போயிட்டு number. Good morning. Mari Vijay 28,500. Rate கொஞ்சம் அதிகம். 3 குட்டி இருக்குல்லங்க, 3 கெடா குட்டி இல்ல. இன்னைக்கு உயரமான ஆடு கேட்டாங்களே, வந்துட்டேன். 3 கெடா குட்டினால ஒரு கெடா குட்டி ஒரு வா 8 ரூபா அந்த மாதிரி 10-12 கிலோ இருக்கும். நல்ல வளப்பான குட்டி, அதெல்லாம் கணக்கு பண்ணிக்கோங்க. முருகன் வணக்கம், குட் மார்னிங். அண்ணா இந்த கெடா மட்டும் எவ்வளோண்ணே? இந்தாண்ணே இந்தாண்ணே.
ரூபாண்ணே.
உயரமான கிடா கேட்டீங்கல்ல, நல்ல உயரமான கிடா வாசல்லே வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? எப்படி?
22 ரூபாண்ணே.
22,000.
ஆமாம் ஆமாம்.
காயடிச்ச கிடா. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல் 4 பல்.
4 பல்லு. அந்த கிடா
அந்த கடை 13 ரூபாண்ணே.
13. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆ கறிக்கு தான், கசா ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷன், வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கடையில் கறி சொல்லாம நீங்களே களத்தில் இறங்கிட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க? கறி எவ்வளோ இருக்குன்னு போட்டு வந்தீங்க?
ஒரு 20 கிலோவுக்கு மேலே 25 கிலோ மதிச்சு வாங்கியிருக்கோம்.
இது 25 கிலோ.
ஆமாம் ஆமாம்.
அது
இது ஒரு 12 கிலோ 13 கிலோ இருக்கும்.
ஏன் கடையில் சொல்லாம நீங்களே இறங்கிட்டீங்க? கடை வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, சொந்தக்காரங்க இருக்காங்க, அதை கம்பெனி வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கியாச்சு.
சரி, திருப்திகரமாக அமைஞ்சிரும்னு பார்த்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே.
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது, வாங்கியாச்சு. ஆனால்
நீங்கள் நினச்சதுக்கும் வாங்கினதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு 1000 ரூபா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது.
ம், சரி.
ஆ.
ஏய் எடுக்குன்னு எடு எடு. சரி. ஏஎம் அம்னா குட் மார்னிங், வணக்கம். சக்தி சாந்தி குட் மார்னிங் அண்ணா, வணக்கம் சாந்தி. ராமசாமி கோபால் வணக்கம். மிஸ்டர் லாலிபப் சுப்பு சுப்ராஜ் ஹாய், வணக்கம். வணக்கம் சுப்ராஜ், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்ல சுப்ராஜ் வணக்கம். சுப்ராஜ் வணக்கம், வணக்கம், வணக்கம் சுப்ராஜ். ஆவேசப்படாதீங்க. நல்ல ஒரிஜினல் நாட்டாடுகள் வருங்க. நீங்க இந்த ஆந்திரா, கர்நாடகா, சிரோகி, போயரு, தலச்சேரி அந்த மாதிரி பார்க்க முடியாது. உள்ளூர் நாட்டாடுகள். சுப்பு வேல்முருகன் டி வணக்கம். ஒரு கன்னடா வந்திருக்காங்க. ஹலோ ராமசாமி கோபால் வணக்கம். ராமசாமி கோபால். நல்ல ஒரிஜினல் நாட்டாடுகள், கொடியாடுகள் இங்க வந்துருங்க. நம்ம பல ஊர்கள்ல இருந்து இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. சூப்பரா இருக்கும். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா ஊர்லயும் எல்லா காலநிலையிலையும் அழகா வளரும் இந்த குட்டிகள். இப்போ இந்த பாக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த கன்னி ஆடெல்லாம் வந்து இங்க உள்ள பிராண்ட். தூத்துக்குடி, கோயில்பட்டி, சிவகாசியில் உள்ள கன்னியாடு. கன்னியாடு மட்டுமே சிலர் வளர்க்குறவங்க இருக்காங்க. சூப்பரா இருக்கும். குட்டிகளை அருமையா வளர்க்கக்கூடியது இந்த கன்னியாடுகள்லாம். முகமது அப்பாஸ் வணக்கம். நவீன் வணக்கம். நவீன். ரமேஷ் வணக்கம். வணக்கம் தம்பி. மலையாளம், சாரி மலையாளம், கன்னடம்னு சொல்லிட்டோனோ, மலையாளம். ஹாயண்ணா வணக்கம். கேடி கோனார் மகன் வணக்கம். வணக்கம் கேடி. Muthulakshmi Arumugam, what is this place? Thoothukudi மாவட்டம் எட்டயபுரம். ஸ்ரீனிவாசன் வணக்கம். ஸ்ரீனிவாசன். சுப்பு நிறைய வணக்கத்தை போட்டீங்களே Subbu. Suresh Varma hi bro, I am from Tenkasi. Right, Tenkasi Subbu. சந்தை வந்து எந்த ஊர்லயும் 2 நாள் ஆட்டு சந்தை நடக்காதுங்க. இங்க வந்து 2 நாள் ஆட்டு சந்தை, வெள்ளி சனி. வெளியூர்காரங்களாம் இருந்து குட்டியை வாங்கிட்டு போயிடலாம். முத்துலட்சுமி ஆறுமுகம் ஓகே வணக்கம். ஐடிஐ தமிழன் வணக்கம். ITI Tamilan hi bro. Car bike bike hair hi அண்ணா வணக்கம். முத்துலட்சுமி ஆறுமுகம். அவினாசி வணக்கம் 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 வணக்கம். அவினாசி நம்ம ஊர் பக்கம் தான், பக்கம் தான்.
கூட பிடிக்காது.
ஹரி எனும் நான் வணக்கம் Hari. Karthik hi bro, good morning வணக்கம். இது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம்ங்க. தூத்துக்குடி மாவட்டம் தான். வெள்ளி சனி 2 கிழமையிலையும் சந்தை நடக்கு. சூப்பராக இருக்கும்.
பார்த்தா ஆவிய.
இன்றைய நாளில் ஆடு விலை எப்படி இருக்கு?
எல்லாம் வாங்கி போகுது, நேரத்தோட வாங்கிட்டாங்க.
கீழே பிடிச்சி வெளியே வச்சு ஒழுக்கத்து போவானே. நீ போமா.
ஆடு விலை எப்படி இருக்கு வாங்கிட்டு போறவங்கள்ட்ட தான் கேட்கணும், கேட்டுருவோம். எப்பவுமே இந்த சந்தையில கொஞ்சம் விலை கூட இருக்கும். ஏன்னா வெளியூர்காரங்க நிறைய பேர் வந்து வாங்குறதுனால விலைகள் கொஞ்சம் அதிகப்படியாக தான் இருக்கும். சுரேஷ் வர்மா, நானும் கொடியாடு ஒரு ஜோடி வாங்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு. நம்ம கிட்ட கன்னியாடு இருக்கு. கன்னியாடு கொடியாடு ரெண்டும் ஒன்று தாங்க, கலரு தானே வித்தியாசம். பிசினஸ் ரீதியா வளர்க்குறதுல எது லாபம், எப்படி உங்களுக்கு மார்க்கெட்டிங் இருக்கு, அதை தான் நீங்க பார்க்கணும். அங்க ஒரு ஜோடி எவ்வளவு வரும், நீங்க குட்டியை செலக்ட் பண்றதை பொறுத்து இருக்கு ஜோடி. AMSS வணக்கம். என்ன விலைக்கு நான் முடிஞ்சதே? கருப்பு கிடா எடுக்கல. எங்க அண்ணன் தான் நம்மளோட முதல் ஃபேன். விமர்சனங்களை எதிர்கொள்ள முடியாதவன் வெற்றிகளை பறிக்க முடியாது அப்படிம்பாங்க. அண்ணன் சரியான விமர்சகர். Hi, good morning. எப்படி இருக்கண்ணா? சந்தை நிலவரம் எப்பவுமே டாப்ல தான் இருக்கும் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். எட்டயபுரத்துல பஸ் ஸ்டாண்டு தாங்க. எட்டயபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல நீங்க இறங்கினாலே அதான் சந்தை. இரண்டு குட்டி ஆடு விலை ஓடிக்கிட்டு இருக்கு, கேட்க முடியாது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம்ங்க. தூத்துக்குடி மாவட்டம் தான். பாரதியார் பிறந்த ஊர் படிச்சிருப்பீங்களா? ஒரு ஆடு விலை எவ்வளவு சொல்லுங்க. வா சதீஷ். சதீஷ் ரெண்டும் சேர்த்து எவ்வளவு? ரெண்டும் சேர்த்து ஒரு குட்டி, ரெண்டுமே கடா குட்டி, ஒரு 4 மாச குட்டி இருக்கும்ண்ணே. ஒரு குட்டி 4500 ரூபா. ஒரு சின்ன லாபம் கொடுத்தா கொடுக்கலாமா? கொடுக்கலாம். ஓகே ஓகே சதீஷ் வியாபாரி தான், பல ஊர்களுக்கு அனுப்புறாங்க. வளர்ப்பு கெடாமரி அதிகமா வந்திருக்கா? இன்னைக்கு வந்து இந்த வெள்ளாடுகள்ல அதிகமான கெடாமரிகள் உள்ள வருங்க சந்தைக்குள்ள, நல்லா இருக்கும். சென்னையாடு, 2 குட்டி ஆடு, 3 குட்டி ஆடு எல்லாமே வரும். யாம் இருக்க பயமே.
தலச்சேரி, தலச்சேரி பிரீடெல்லாம் நம்ம ஊரில் கொஞ்சம் குறைவாக தான் வரும். RP channel okay sir, okay. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது குட்டி? ரைட் ரைட், போட்டு போட்டு போட்டோம். சென்னை ஆடு எவ்வளவு சார்? சென்னை ஆடுன்னா இங்கே வந்து வாங்க. சென்னை ஆடுன்னா இங்கே வந்து மதிப்பு தான், கண் மதிப்பு தான், எடை போட்டு இங்கே கொடுக்கறது கிடையாது. சூப்பராக இருக்கு வருங்க.
அது கொஞ்சம் கத்தனால விலையை மீறி ஆகுது.
நல்ல வில முடியாம எனக்கு வெறியில இருப்பாரு. இங்க வந்து குட்டிகளை பிடிச்சு பார்த்து தான் விலை சொல்றாங்க.
கொஞ்ச நேரத்தை வித்துட்டு வரோம்.
அதனால நல்ல நீங்க திறமையா நீங்க பேரம் பேசினா தான் நீங்க இங்க தப்பிக்க முடியும். ஏன்னா ஒரு குட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்.
ஆமா.
வா வா வா. அண்ணா 2 நாளைக்கு முடிஞ்சது, முடிஞ்சிட்டா?
அங்க வாங்க, வண்டிட்டு வாங்க, கொண்டு போக முடியாம இங்க தூக்கி அங்க வந்து போயிட்டு
இல்ல விலையை மட்டும் சொல்லிட்டு அப்படி போய்கிட்டே இருக்கலாம் நீங்க.
குடும்பங்கள் தூக்கி பார்த்துக்கிட்டே.
இந்த சனிக்கிழமை ஒரு நாள் தான் இருக்கா? வா தம்பி. வெள்ளி சனி 2 கிழமையும் இருக்குங்க சந்தை. குடியாத்தம், குடியாத்தம் டெல்லி பாபு வணக்கம். வெள்ளிக்கிழமையே 10 மணிக்கு தொடங்கிருங்க. விடிய காலம் 10 மணிக்கே சந்தை தொடங்கிரும். பேட்டை போடுறது 12 மணிக்கு பேட்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. வெள்ளி சனி 2 கிழமையும் ஜே ஜேன்னு சூப்பரா இருக்குங்க சந்தை. நீங்க மற்ற சந்தை மாதிரி 2 மணி நேரம் அந்த காலையில தொடங்கி அந்த மாதிரி 10 மணி 11 மணிக்கெல்லாம் முடியறது கிடையாது. 2 நாள். அண்ணா இர்லாண்டி அண்ணா.
பல்லுல இல்ல, அவர் கொண்டு போய்
சங்கர் பரமேஷ், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பாரதியார் பிறந்த ஊர்ல அவரோட மணிமண்டபத்துக்கு பக்கத்திலேயே பேருந்து நிலையம் இருக்கு. பேருந்து நிலையத்துக்குள்ளேயே சந்தை. நீங்க இறங்கி வேற ரொம்ப தூரம்லாம் நடக்க வேண்டாம். பேருந்து நிலையத்துக்குள்ளேயே சந்தை இருக்கு. அழகா நீங்க வாங்கிக்கலாம். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? 7500. ஓகே, கெடாமரி நல்லா இருக்கு. நேற்றை விட இந்த குட்டிகள் இன்னைக்கு கொஞ்சம் விலை குறைஞ்ச மாதிரி இருக்கு. நேற்றுலாம் கொஞ்சம் அதிகமா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
8,500 சொன்னாங்க சார்.
8500. 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க. ஒரு குட்டி தான் வாங்குனீங்களா?
சிலர் பிரியப்பட்டு வாங்குற ஆடுகள் வந்து 10,500 பார்க்க மாட்டேங்காங்க, வந்தாச்சு நம்ம வாங்கிரும் அப்படின்னு வாங்குறாங்க. அதுல நல்ல விலைக்கு வித்துட்டாங்கன்னா வியாபாரிகள் கொஞ்சம் பிடிச்சி நின்றுக்கிறாங்க. சரி அந்த விலை வைக்கும் வரட்டும் அப்படின்னு வாங்க. ஆர்பி சேனல் வணக்கம். ஆர்பி சேனல் அப்படியே முகத்தை காட்டிருங்க. live தான், டெலிகாஸ்ட். கிருத்திஸ் ஜே மேயர் தேர்தலில் போட்டியிட்டு பாதியிலே நிப்பாட்டிங்களே. செல்வம் ஐயனார் 1991 வணக்கம் Selvam Ayyanar. Kirtish have the number I love you to be the same day. I am not 7, I am a little of Bond, James Bond. Rayara Bhaktha hi. Sarankumar hi. RP channel அருமை சார், அருமை. MMTY studio location Thoothukudi மாவட்டம் எட்டயபுரம். மதுரையில இருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர் தான். அதான் லொகேஷன். சரவணன் ஜேசிபி ஹாய் வணக்கம். TOKY bye hello bro. Danny hi, nice to see such video Kerala. வணக்கம் sir, thanks for your compliment. Sheikh Mohammed வணக்கம் Sheikh Mohammed. MMTY studio thank you bro. Kirtish hi hi. Chennai ஆடு விலை சொல்லுங்க. சென்னை ஆடு விலை சொல்லணும்னா நீங்க கறிக்கடைக்காரங்களா இருந்தா 850 ரூபாய்க்கு வாங்குவீங்க. சம்சாரியா இருந்தீங்கன்னா 900 ரூபாய்க்கு வாங்குவீங்க.
இல்லண்ணே, இதுண்ணே வேற
மனோபிரியா ஹாய் ப்ரோ, சூப்பர் வணக்கம்.
இந்தாருக்கு வரண்ணே கிடாயி.
அஸ்வந்த் காலை வணக்கம். காலை வணக்கம். Raja hi bro.
கண்ணன் தங்கவேலு வணக்கம். ஆனா அனைத்து வகையான என்ன ஆடுகள் விற்பனைக்கு வருமா? வராதுங்க. இங்க ஒரிஜினல் பிரீடு நாட்டு ஆடுகள் மட்டும் வரும். கொடியாடுகள், வேலியாடுகள், அந்த செம்மறியில ஒரு 2-3 இருக்குல்ல, பொட்டு, மயிலம்பாடி, வெளிச்சி, இந்த ஆடுகள் வரும். இப்போ சென்னையில இருந்து கொஞ்சம் ஆடுகள், அந்த கர்நாடகா குட்டிகள் கொஞ்சம் வருது, அதாங்க வருது. மற்றபடி இந்த சிரோகி, போயரு, தலைச்சேரி இதெல்லாம் நீங்க கண்ணால பார்க்க முடியாது. வந்தா 1-2 தான் வரும். அதனால இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் நாட்டு ஆடுகள் தான். முருகன் சினை ஆடுகளை கேளுங்க, கேட்டுருவோம் முருகன். அஸ்வந்த் வணக்கம். சிறிய ரக குட்டிகள் கிடைக்குமா? 5000 ஆட்டுக்கு மேல வருங்க. நீங்க எந்த குட்டிகளை வேணாலும் பிறக்கி எடுத்துக்கலாம். Maybe real fan. Hi அண்ணா, குட் மார்னிங். ஆடு வாங்க நான் how much கேட்டேன்னா உங்களுக்கு எத்தனை குட்டிகள் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்க காசை கொண்டு வரலாம். 2 வளர்ப்பு குட்டிகள், சின்ன குட்டிகள் வேணும்னா ஒரு 5000 6000 ரூபா கொண்டு வந்தா போதும். கொஞ்சம் பெரிய குட்டிகள் 4 மாசம் குட்டிகள் வேணும்னா 12,000 கொண்டு வரணும். அதுக்கு மேல உங்க விருப்பம். 2 குட்டினா 2 குட்டி ஆடுனா 20,000 அந்த மாதிரி கொண்டு வரணும். நீங்க தேர்ந்தெடுக்கிற குட்டிகளை பொறுத்து. முருகன் ஆர்பி சேனல் சினையாடு விலை கேட்கிறார். கூட்டத்துல பார்க்க முடியல, நிக்கிறதுக்கு இடம் இல்லை, கொஞ்சம் நெறியா இருக்கிறதுனால. அபிஷேகன் எந்த ஏரியா? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். பாக்ஸ் பாரதி ஹாய் தம்பி, வணக்கம் அண்ணே. வணக்கம் அண்ணே. வளர் வேல் பிரபு, நேத்து சந்திச்ச வேல் பிரபு, வணக்கம் வேல் பிரபு. பாலமுருகன் ஹாய் சொல்லுங்கண்ணா, வணக்கம்.
என்ன முட்டுதா?
பேசிக் பிரைஸ் எவ்வளவு?
அதான் முட்டை பத்துலா.
வாங்கியாச்சா? குறி வெட்டியாச்சு. சுடலைமணி எங்க சித்தப்பா அங்கதான் இருப்பாங்க, காமிங்க. நேம் மாரியப்பன். மாரியப்பன் 2-3 மாரியப்பன் தெரியுமே. ஆர்பி சேனல் மாடு இங்க கிடைக்காதுங்க. பாக்ஸ் பாரதி வணக்கம்ண்ணே. பாக்ஸ் பாரதி அண்ணே, தங்கள் தகவல் அருமை, நன்றி. உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. அனிமல் அபோஷ் எல்லா இடத்துலயும் நடக்கிறது தாங்க. ஏலியன் மேகி போறத பாருங்க.
எங்களை வீடியோ எடுங்க.
காட்டுங்க.
போன வாரத்தை காட்டி இந்த வாரம் வந்து சந்தை கொஞ்சம் மலிமையா இருக்குது. ஆனா வரத்து கம்மியா இருக்குதுங்க.
வரத்து கம்மி, விலை மலிவு. பேசி வாங்கிக்கலாம்.
விலைவாதிபதி. ஆமா, பிரம்பேசி வாங்கிடலாம், விற்கவும் செய்யலாம்.
வாங்கிட்டு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
ஒரே சம்சாரிக்கும் கட்டும், வியாபாரிகளுக்கும் கட்டும்.
நீங்க வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
இது நான் வாங்குறதுக்கு வந்தேன். நான் போன வாரம் வந்து திரும்பியும் போனேன்.
வாங்குறது.
நான் இந்த வாரம் வாங்கிட்டோம்.
இந்த வாரம் வாங்கிட்டீங்களா?
வாங்கி இந்த வாரம் ஒரு 10 குட்டி வாங்கியிருக்கிறாங்க.
எத்தனை குட்டிகள்? இது இதே மாதிரியா?
ஆமா, இந்த மாதிரியே கொடுங்க.
சூப்பர் சூப்பர். அருமையான குட்டிகள் செலக்ட் பண்ணிருக்கீங்க. ஒரிஜினல் குட்டியா செலக்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா, இது பூரா கைத்தாட்டு குட்டிய.
ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி வந்து 14.
14. ஒரு குட்டி 7 ரூபாய்.
ஆமா, நமக்கு வந்து கள்ளுப்பட்டி, டீ கள்ளுப்பட்டி பக்கத்துல போகுது.
எந்த ஊருண்ணே போகுது? டி கல்லுப்பட்டி. என்ன மாவட்டம்?
மதுரை மாவட்டம், பேரையூர் தாலுகா,
மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா டி கல்லுப்பட்டிக்கு போகுது அண்ணன்.
கள்ளுப்பட்டி. ஆமாங்க, நன்றி.
ரைட், ஓகே, நன்றி. ஓ சதீஷ், கொடியாடு இருக்குமா? சதீஷ் ஃபுல்லாவே கொடியாடு தான். இங்க நீங்க பாக்குறது அனைத்தும் அதான். என்ன வாங்க, என்ன வணக்கம் வணக்கம்.
அந்த பக்கம்.
காந்தாரா வணக்கம். சுரேஷ் வர்மா நேத்து வந்தீங்களே. சந்தை என்னைக்கிழமை? வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. குரு சங்கர், தாய் குட்டி எவ்வளவு? அதான் நான் ஏற்கனவே சொன்னல, நீங்க தேர்ந்தெடுக்கிற ஆட்டை பொறுத்து. நல்ல நீளம் உயரம் வளப்பா இருந்துச்சுன்னா, சந்தையில கொஞ்சம் இதா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல விலைகள் இருக்கும். கயத்தார் மாரியப்பன், மாரியப்பன் தெரியுமே, இந்த இடத்துல தான் நிப்பாரு. பார்த்தா நான் சொல்லிடுறேன். சுடலிமணி கயத்தார் மாரியப்பன் பார்த்தா உங்களுக்கு அடிச்சிடுறேன். நம்ம அவர் நிக்கிற இடம் தான். செம்மறியாடு வெள்ளிக்கிழமை ஃபுல்லா அதிகப்படியான செம்மறியாடுகள் வரும் ப்ரோ. அதான் வாங்க. பெங்களூருக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்களா? பெங்களூருக்கு நீங்க தான் குட்டிகள் வண்டி ரெடி பண்ணிக்கணும். சென்னை வரைக்கும் போகுது, பெங்களூருக்குலாம் போகாது. குட்டியாடு விலை என்ன சொல்லுங்க? குட்டியாடுன்னா பால் குட்டி குட்டியா, 2 மாச குட்டியா, 3 மாச குட்டியா, 4 மாச குட்டியா? இதெல்லாம் தற்போது விலை வந்து 7 ரூபா வரைக்கும் போகுதுங்க. இந்த நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம். அதுக்கு மேல 500 1000 கூட குறைய இருக்கிறது குட்டியோட வளர்ப்பு பொறுத்து, எடையை பொறுத்து.
சுந்தர் 5 மாச குட்டி. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதே 5 மாச குட்டி தான். சண்முகம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சண்முகம். தஞ்சாவூர் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்களா? தஞ்சாவூருக்கு போகுது குட்டி போகுது, தஞ்சாவூர் போகுது. நீங்க ஒரு 7 மணிக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தஞ்சாவூர், சென்னை இதுக்கெல்லாம் அனுப்புறவங்கள நம்பர் தரேன். 10 ரூபாயா? பெரிய கட்டு 20 ரூபா. அவ்வளவுதாங்க சந்தை, அவ்வளவுதான். ஒத்த மராப்பு கிடா இருக்கா, அதெல்லாம் ரேரா வரக்கூடியது, நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். செம்மறி கிடா 8 மாச குட்டி, அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னதான். நீங்க தேர்ந்தெடுக்கிற மெலிஞ்ச குட்டியா வாங்கினீங்கன்னா ஒரு ரேட்டு, நல்லா வளப்பா இருந்தா ஒரு ரேட்டு, கலருக்கு ஒரு ரேட்டு, கால் தடம் ஆட்டுக்கு போடுறாப்புல இருந்தா ஒரு ரேட்டு, எல்லாமே. வேற சந்தை எப்போ சார்? வேற திங்கக்கிழமை மதுரையில சந்தை இருக்கு, வெள்ளிக்கிழமை மதுரையில சந்தை இருக்கு, வியாழக்கிழமை தூத்துக்குடி புதியம்புத்தூர், திங்கக்கிழமை திருநெல்வேலி மேலப்பாளையம், செவ்வாய்க்கிழமை மேலப்பாளையம் ஆட்டு சந்தை. யூசுப் கான் வணக்கம். வணக்கம் யூசுப் கான் வணக்கம். நம்ம குட்டிகளை விலை கேட்டு போடுறேன். நன்றி. அடுத்த சந்தையில நம்ம சந்திக்கலாம். யூசுப் கானோட நம்ம.